வீர தமிழச்சி என நிரூபித்த தமிழிசை சொன்னதை செய்தார். புதுச்சேரியில் சிறுமிக்கு நடந்த கொடுமைக்கே அனைத்து தரப்பும் நீதி கேட்டு போராடிய நிலையில் மக்கள் ஆவேசமாக இருக்கிறார்கள் என டிஜிபி கூறிய நிலையிலும், இல்லை, என்னை போன்ற ஒரு தாய் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவளை சந்திக்க வேண்டும் என பாதுகாப்பு காரணங்களை தூர வீசிவிட்டு நேரடியாக சிறுமியின் தாயை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார் ஆளுநர் தமிழிசை. இதை சில ஊடகங்கள் வேறு மாதிரி திரித்த நிலையில் தற்போது ஆளுநர் தமிழிசை கொடுத்த பேட்டி உண்மை என்ன என்பதை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்திருக்கிறது. தற்போது புதுவை மக்கள் தமிழிசையை பார்த்து ஒரு தாயின் வேதனை மற்றொரு தாய்க்குத்தான் தெரியும் என அழுத்தம் திருத்தமாக கருத்து பதிவிட்டு வருகின்றனர்.
இப்படிலாம் நீங்க பண்ணுங்கப்பா. பத்திரிகையில கூட எனக்கு மிகப்பெரிய வருத்தம். நான் வந்து அந்த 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 அம்மா வந்து என் தோள்ல விழுந்து அழும்போது எவ்வளவு ஆறுதலை என்னால கொடுக்க முடியுமோ நான் அதை நான் அந்த அந்த அம்மா கொடுத்தேன். அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு வந்து என் குழந்தைய எடுக்க முடியாது, ஆனா உச்சபட்ச அதிகாரியே வந்திருக்கும் போது எனக்கு முழுமையான நம்பிக்கை வருகிறதுன்னு சொன்னாங்க. ஆனா எதிர்ப்பு, ஆளுநருக்கு எதிர்ப்புன்ற ஒரு செய்தியை மட்டும்தான் இங்க ஊடகங்கள் எதிர்ப்பு இருக்கதான் செய்யும். என்ன பார்த்தா என்ன டிஜிபில இருந்து யாருமே அங்க போவேணான்னு சொன்னாங்க. மக்கள் பிரதிநிதிகளும் தொலைபேசியில தொடர்பு கொண்டு அங்க போகாதுங்க, அங்க ரொம்ப சென்சேஷனா இருக்குன்னாங்க. ஆனா அந்த தாயோட நிக்கணும், என் மேல கல் எறிஞ்சா கூட பரவாயில்ல, என்னோட காவல்துறை அதிகாரிகள் யாருமே போவேணான்னு தான் சொன்னாங்க. நான் அந்த தாயோடு நிற்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அரசாங்கம் உயர் அதிகாரிகளில் உச்சபட்ச அதிகாரி அவர்களோடு இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை இந்த சமுதாயத்துக்கு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்க சென்றேன். அப்போ நீங்க வந்து நான் நான் எதிர்ப்பு இல்ல இருக்கா, நான் எதிர்பார்க்கலையே, எதிர்ப்பை நான் எதிர்பார்த்துட்டு தான் போனேன். இன்னும் சொல்ல போனா நான் அந்த சூழ்நிலையில தான் அவங்க கூட சேர்ந்து நானும் இறங்கி போராட்டத்தான் செஞ்சிருப்பேன். போராட்டக்காரர்களின் உணர்வை நான் மதிக்கிறேன். ஆனா அது வந்து அரசியல் ரீதியாக ஒரு காழ்ப்புணர்ச்சியாக, விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டியது காழ்ப்புணர்ச்சியாக மாறிவிடக் கூடாது என்பதும், மற்றவர்களுக்கு அது பாடமாக இருக்க வேண்டுமே தவிர அது பாரமாக இருந்துவிடக் கூடாது என்பதையும் நாம எல்லோரும் சேர்ந்துதான் முடிவு செய்ய வேண்டும் என்பது. அதனால அந்த தாய்க்கு என்னால் ஆறுதல் கொடு கூற முடிஞ்சது என்பதும், அந்த குடும்பம் அதனால் எவ்வளவு ஆறுதல் பெற்றார்கள் என்பதும், அந்த அம்மா தோல்ல விழுந்து எனக்கு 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 வந்து நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறதுன்னு சொன்னாங்க. ஆனா வந்து உள்ள போனாங்க, கவர்னருக்கு எதிர்ப்பு, வெளியே போன்னு சொன்னாங்க அப்படின்னா அதெல்லாம் இருக்கதான் செய்யும். ஆனா ஒரு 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 ஆளுநரா உள்ள போய் நான் அவங்க தோல்ல அவங்க அவங்க சாஞ்சு அவங்க மேல நான் விழுந்து நான் நான் அவங்களோட துயரத்துல பங்கெடுத்து கொண்டதை நான் உண்மையிலேயே ஆறுதலா நினைக்கிறேன். என்னால இதுக்கு செய்ய முடிந்த மிக, ஏன்னா அந்த நேரம் அவங்களுக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்தாலும் உணர்வு ரீதியாக நான் அவங்க கூட நிக்கிறேன்னா இல்லையா? அங்கே உள்ள பெண்கள் சொன்னாங்க, அவங்கள தூக்குல போடுங்க, குற்றவாளிகளை சுட்டு தள்ளுங்கன்னு சொன்னாங்க. உணர்வு ரீதியாக அது சட்டத்தை கையில எடுக்க முடியாது, ஆனா உணர்வு ரீதியாக அவங்க கூட நிக்கிறேன். அவங்க கூட நானும் போராட்டம் தான் செஞ்சிருப்பேன், போராட்டக்காரர்களோட நானும் தான் நிக்கிறேன். அதனால இது வந்து எதிர்கட்சிகள் கையில எடுத்துட்டு உடனே இதை வந்து குற்றம் சாட்டுவது என்பது குற்றம் சாட்டுவது இயற்கை. ஆனா இது எல்லாரின் பொறுப்பு இருக்கிறது, நாம் எல்லாரும் உணர்ந்து செயலாற்றணும் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள். தாய் தந்தையர் வந்து தங்களுக்கு அரசாங்கம் கூட இருக்கிறது என்ற நம்பிக்கை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. காவல்துறை புது சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு நீதிமன்றத்திற்கு நாங்க வந்து லீகல் சிஸ்டத்துல டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக இதையெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் பொதுமக்களுக்கு இடையூறு செய்யற மாதிரி இதை செய்வதில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர வேண்டும் என்பதுதான். இதை அவர்கள் சுயலாபத்திற்காக பயன்படுத்தக்கூடாது என்பதும் எல்லோரோட உணர்வுகளை. இப்ப நான் என்ன கேட்கிறேன், என்னை எதிர்த்து சொல்வர்கள் கூட கூட நான் நிக்கிறேன், நான் அதை தவறுனே சொல்லல. இன்னும் சொல்ல போனா நான் அந்த பகுதியில இருந்து நானும் போராட்டத்துல தான் இறங்கி இருப்பேன். அதனால நாம எல்லாரும் அந்த உணர்வோடு இருக்கணுமே தவிர இதுல ஒரு ஆதாயம் தேடி இதுல ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டிருப்பதை அவர்கள் முடிவு செய்யட்டும். இதுல நான் ஒன்றும் அதுக்கு கருத்து சொல்ல விரும்பல. காவல்துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்தாச்சு அவங்க மேல. இன்னைக்கு அவங்க டிரான்ஸ்பர் ஆறாங்க எல்லாருமே.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.